ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, Summer சீசனில் ரோஜா செடியில் நிறைய தளிர்கள் வர வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரோஜா செடி பாருங்கள், நிறைய தளிர் வந்திருக்கு. ஏற்கனவே வந்து நம்ம காய்கறி வேஸ்டெல்லாம் போட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். ஏன்னா செடி காமிச்சு சொன்னால் நான் தெரியும், அதுக்காக தான். கண்டிப்பாக 2 டேஸ்லேயே உங்களுக்கு தளிர் வர ஆரம்பிச்சிடும். இப்போ நீங்கள் ஒரு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் ஊற வச்சு தண்ணி சேர்த்து நிறைய தண்ணி சேர்க்கணும். 2 கிளாஸ் தண்ணியில் 2 ஸ்பூனு காய்கறி வேஸ்ட்டு லிக்விட் ஃபெர்டிலைசர் வந்து அதில் கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதே சமயத்தில் நீங்கள் இப்போ அது கொடுத்துட்டிங்கன்னா திருப்பி ரெண்டாவது மாற்றி கொடுக்கணும். அதாவது 2 டேஸ் இது கொடுக்குறீங்கன்னா திருப்பி 5 டேஸ் கழித்து நீங்கள் 2 கிளாஸ்க்கு 1 ஸ்பூன் தேன் விட்டு நல்லா கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணணும் மேலுக்கு ரோஜா செடிக்கு. அப்போ நல்லா தளிர் ஃபாஸ்ட்டாக வரும். இதை மாதிரிலாம் ஸ்ப்ரே பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எப்போவுமே பூமிக்குள்ளேயே போட்டுன்னு இருக்காமல் மேலுக்கும் ஸ்ப்ரே பண்ணணும். இப்போது நீங்கள் வந்து பாட்டில் வச்சுருக்கீங்க, பாட்குள்ளே எருவெல்லாம் போட்டுட்டு திருப்பி தளிர் வரல அப்படியெல்லாம் நினைக்காம கொஞ்சம் ஒரு 5 டேஸ் கழித்து திருப்பி மேலுக்கு ஸ்ப்ரே பண்ணணும் நான் சொன்னதெல்லாம். அப்போ நல்லா தளிர் வரும். தளிர் வரும்போது நீங்கள் எந்த எருவும் கொடுக்கக்கூடாது. மொட்டு வந்ததுக்கப்புறமா சின்ன மொட்டாக இருக்கும்போது அப்போ நீங்கள் தண்ணியில் வந்து 1/4 கிளாஸ் தண்ணிக்கு ஒரு 2-3 கிளாஸ் ப்ளைன் வாட்டர் கலந்து மில்க் ஊற்றணும். பால் ஊற்றினா கால்சியம் சத்து நமக்கு செடி கிடைக்கும், நல்லா வளரும், மொட்டு பெருசாகும். அதே சமயத்தில் நீங்கள் பால் ஊற்றும் போதே செடியில் வந்து எக்ஸல் வந்து பவுட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் போடணும். கரெக்டாக நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த மொட்டு வந்து பெருசாகும். அதுக்காக தான் நான் வந்து முட்டை ஓடு பவுட்ரு பண்ணிவிட்டு மில்கோடவே மில்க், அதாவது முட்டை ஓடு மேலுக்கு இப்படி சைடுக்காக மண்ணை சீண்டிட்டு அந்த தண்டிக்கிட்ட கொஞ்சம் தள்ளி எக்ஸல் சேர்க்கணும். எக்ஸல் பவுட்ரு போடணும். செடி சுற்றி இருக்கிற மாதிரி நீங்கள் போடணும். அதாவது எத்தனை முட்டை ஓடு போடணுன்னா 3 போடுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா மண் மூடிட்டு மில்க் ஊற்றணும். மில்க் வந்து நான் சொன்ன அளவு தான், 2-3 கிளாஸ் எடுக்கலாம், 1/4 கிளாஸ் பாலுக்கு. அந்த மாதிரி கரெக்டாக கொடுக்கும்போது அந்த மொட்டு பெருசாகும். மொட்டு வந்ததுக்கப்புறமா இதை நான் சொல்கிறேன். இது பாருங்கள், இந்த ரோஜா செடியில் மொட்டு வந்திருக்கு. இது வந்து மொட்டாக இருக்கும்போது நான் வந்து அதாவது பாதி மொட்டு கலர் தெரியும் போது மில்க் ஊற்றிருக்கேன். இந்த சைடும் பிரான்ச்சஸ் வந்துருந்தது, நான் கட் பண்ணிட்டேன் மொட்டெல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு. நம்ம வந்து மொட்டு சரியில்லைன்னா கூட அதையே பூக்க வச்சு நிற்கக்கூடாது. இப்போ எப்படி Summer சீசன் வெயில் இருக்குது, அதனால செடியில் நிறைய மொட்டு பூக்க விடாமல் கட் பண்ணிவிட்டு ஒரு பூ 2 பூ பூக்க விட்டுட்டு விட்டுடணும் பிளான்ட்டு. அப்போ தான் நல்லா வளரும். இப்போ Summer சீசனில் நான் சொன்னது போல் எருவெல்லாம் கொடுத்து மேலுக்கு இந்த அளவுக்கு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா மொட்டு நல்லா பெருசாகும், பூ பூக்கும். நிறைய பூவெல்லாம் பூக்க விடக்கூடாது ரோஸ் பிளான்ட்டில். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா LIKE பண்ணுங்கள். நன்றி, thank you.